அடிமாலி டவுனில் லைப்ரரி சாலையில் தொடங்கி டெக்னிக்கல் ஹைஸ்கூலின் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இணையும் பைபாஸ் சாலையின் சேதமடைந்த பகுதிகளை சீரமைப்பு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. அடிமாலியில் மண் சரிவு ஏற்பட்ட நேரத்தில் வாகனங்கள் இது வழியாக கடத்திவிட்ட நேரத்தில் சாலை சேதமடைந்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். அடிமாலி டவுனில் லைப்ரரி சாலையிலிருந்து டெக்னிக்கல் ஹைஸ்கூல் வழியாக தேசிய நெடுஞ்சாலையில் இணையும் பைபாஸ் சாலை தினந்தோறும் பயணிகள் அதிகமானவர்கள் நம்பியுள்ளனர். இந்த சாலை லட்சம் வீடு நகரின் அருகிலுள்ள பகுதிதான் முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. தாரிங் சேதமடைந்து பெரிய குழிகள் உருவாகியுள்ளது. இந்த பகுதியில் சிறிய வாகனங்கள் மிகவும் சிரமப்பட்டுதான் கடந்து செல்கின்றன. சாலையில் சேதமடைந்த பகுதியில் சீரமைப்பு வேலைகள் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
ഇത് നമ്മുടെ അടിമാലിയിലുള്ള ബൈപ്പാസ് റോഡാണ്. ഇത് വളരെ നല്ല രീതിയിൽ കിടന്ന റോഡാണ്. ഈ ഇവിടുത്തെ കഴിഞ്ഞ ദിവസത്തെ മണ്ണിടിഞ്ഞ ദുരന്തത്തിൽ ഈ റോഡ് ബൈപ്പാസായിട്ട് ഉപയോഗിക്കുകയും വലിയ വണ്ടികൾ വാഹനങ്ങളെല്ലാം പോവുകയും ചെയ്തു. അതിൻ്റെ ഫലമായിട്ട് ഈ റോഡ് അങ്ങോട്ട് നോക്കിയാൽ തന്നെ നിങ്ങൾക്ക് കാണാം, ഇപ്പം സഞ്ചാരയോഗ്യമല്ല. അപ്പം അധികാരികൾ എത്രയും പെട്ടെന്ന് ഇടപെട്ട് ഈ റോഡ് നന്നാക്കണമെന്ന്.
அடிமாலி மண் சரிவு ஏற்பட்ட நேரத்தில் வாகனங்கள் இது வழியாக கடந்து சென்றன. இந்த நேரத்தில் ஏராளமான எடை கூடிய வாகனங்கள் இது வழியாக கடந்து செல்வதும் சாலை சேதமடைய காரணமாகியுள்ளது. தற்போது சேதமடைந்துள்ள பகுதியில் சீரமைப்பு வேலைகள் தாமதித்தால் சாலை கூடுதல் சேதமடைந்து இருசக்கர பயணிகளுக்கு இது ஆபத்தாக மாறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. News bureau, Adimali.